ஒருத்தவங்களை ஏமாத்தணும்னு நினச்சிட்டா மாம்ச ரீதியில் ஏமாற்ற முடியுன்றது அவனோட கொள்கையாக இருக்கும். அதுக்கு தீவிரமாக பாடுபடுவான். திருமணம் ஜெயிக்கணும், ஆமாம் சாமி போட்டுனே இருப்பான். உனக்கு தயிர் சாதம் பிடிக்கும், எனக்கு தயிர் சாதம் பிடிக்கும். உனக்கு மாங்காய் சாதம் பிடிக்கும், எனக்கு மாங்காய் சாதம் பிடிக்கும். ஐயோ ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கிறாருன்னு. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா எதிர்மறையான ஒரு தோற்றம் கொடுப்பான்னு வச்சுக்கோங்க. ராகேல் நினைவிலே வர்றது, திருமணத்துக்கு முன்பு ராகேலே போல இருக்கிறது, பாஞ்சு முத்தம் கொடுக்குற மாதிரி நடந்துக்கும். கொடுக்குற ப்ரெசன்டேஷனில் முத்தம் கொடுக்குற அளவுக்கு தூண்டும். அப்புறம் காலைல வெளிச்சத்தில் பார்த்தால் வேத வெளிச்சத்தில் இது லேயெல்லாம் இருக்கும். பார்வை சரி கிடையாது, பூச்சா பார்வை, தொலை தூர பார்வை பார்க்காது. இது யாருக்கிட்ட பேசினா அது எங்கள் அண்ணி. ஆஹா, அந்த கேட்குறப்பவே அட்வாட்டியை விட்டு பேசாதன்ற மாதிரி இருக்கும். சந்தேகம் ஓரளவுக்கு தான் சந்தேகம். சரி, நியாயமான விஷயமா இருந்தால் பரவாயில்ல, உண்மையிலேயே ஒரு வேசிக்காலனாக இருந்தால் பரவாயில்ல, கண்டுபிடிக்கலாம், அல்லது சட்டத்திட்டம் பண்ணலாம். யார்கிட்ட போய் பேச முடியாது. ரொம்ப அது என்ன சொல்றது, கொத்தடிப்பு மாதிரி ஆயிடும். திருமணத்தில் இருக்கிற தீட்டு சொல்றேன். நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல திருமணத்தில் தீட்டுன்னு சொல்ல வர்றதுக்கான காரணம், உலகத்துக்கு ஒத்த வேஷம் போட்டிருக்கிறீங்க. பார்ட்டி கொடுத்தீங்களா? பேச்சுலர் பார்ட்டி நான் குடிக்கல ஐயா, அவனுங்க நான் குடிச்சானுங்க, நான் கூட உட்காந்து கோழி ஓண்டி கரிச்சின்னு இருந்தேன், தந்தூரி ஓண்டி சாப்பிட்டுன்னு இருந்தேன் சொல்கிறீங்களா? உலகத்துக்கு ஒத்த வேஷம் திருமணத்தில் அதோட ரியாக்ஷன் பார்ப்பீங்க. ஏன் தான் தெரில அந்த அம்மா பேயா இருக்கு. புருஷன் சொல்லுவான், ஏன் தெரில என் மனைவி பேயா இருக்கிறா, நீ மாயமாக இருந்தல்ல, மாயையில் இருந்தல்ல, அதனால தான் அவள் பேயா இருக்கு. எல்லா விஷயத்துக்குமே ஒரு பிரதிபலன் வீட்டை காமிச்சு கொடுத்துரும். யோசிச்சு பாருங்க. இந்த மனுஷன் மட்டும் அந்த வாலிபருக்குரிய நிகழ்ச்சி நடத்தலைன்னா, அந்த விருந்து வாலிபருக்குரிய விருந்து செய்யலைன்னா இந்த திருமணம் தீட்டு ஆயிருக்குமா? ஆயிருக்காதா? எதுவுமே இருக்காது. அந்த இடத்துல போய் இவர் யாருன்னு காட்டுறதுக்கு போனதுனால வந்த வேனை தான் இந்த விடுகதையெல்லாம். ஒரு ஜனங்கள்லாம் கூடுறப்போ ஒரு குதூகலத்தில் உற்சாகத்தில் எதோ பேசிவிடுவான் தன்னை உயர்த்தி காட்டுவதற்கு. இதெல்லாம் வந்து திருமணத்தில் நடக்கிற தீட்டுங்க, திருமணத்தில் நடக்கிற தீட்டுங்க. இந்த தீட்டுனால திருமணம் முழுவதுமே மாசுபட்டு மடங்கடிக்கப்பட்டு நிர்மூலமாகி 7 நாட்கள் வாழக்கூட இல்லை. அந்த அம்மா சதா காலம் அழுது கொண்டே இருந்தது. பெலிஸ்த பெண் தாய் வீட்டு ஜனத்துக்காக அந்த மாதிரி அழுது கொண்டு இருக்கு. அவங்களுக்கு ஒரு நஷ்டம் வரக்கூடாது, அவங்களுக்கு ஒரு கஷ்டம் வரக்கூடாது. ஏன் நம்மால் வாய் சும்மா இல்லை. சரியா, நாங்கள் பெலிஸ்தர், ஆவி கிடையாது, அக்கினி கிடையாது, அனல் கிடையாது, ஆண்டவர் கிடையாது, ஏன் ஆராதனை கிடையாது, அபிஷேகம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. எல்லாம் தெரிஞ்சவனா இருக்கிறியே, உன்னால தானே ஏன் பிரச்சனை சொல்றாங்கல்ல. மிகப்பெரிய குற்றவாளியாக காணப்பட்டுருவீங்க.
நீ மறுபடியும் விருத்த சேதனம் பண்ணுமா வேணாமா நீங்கள் தான் யோசிக்கணும். நீங்கள் பண்ண மாட்டீங்க. இந்த விருத்த சேதனம் நம்ம பண்ண போகிறது இல்லை. இருதயத்தில் விருத்த சேதனம் பண்ணுங்க. நட்புகள் தேவையா? எத்தனை பேர் கல்யாணத்துக்கு? 2000 பேர். பிரபல்யத்துக்காக, ஊர் மெச்சிக்கொள்வதற்காக வாழ்க்கை காரி உமிழத்தக்கதான வாழ்க்கை. எளிமையா திருமணம் பண்ணவன் எங்கேயோ போயிட்டான் திருமண வாழ்க்கைக்கு பிறகு. அதாவது வீடு வாசல் மனைவி மக்கள் அவன் வளர்ச்சி விருத்தி செழிப்பு மேன்மை மகிழ்ச்சி எல்லாம் உலகம் காண நடக்கிறது. இதை ஊரை கூட்டி போட்ட சாப்பாடு தான் மிச்சம். எவ்வளோ ஆடம்பரமாக திருமணம் பண்ணுறாங்க. சரி, பணம் இருக்கு பண்ணலாம். ஆனால் அது சுய பலத்தை காட்டுகிறதா, மாம்ச பலத்தை காட்டுகிறதா, தேவ பலத்தை காட்டுகிறதா? கர்த்தருக்கு சாட்சி மட்டும் சொல்லாதீங்க. இந்த திருமணத்தினால கர்த்தர் சாட்சி, எங்களுடைய திருமணத்தில் கர்த்தர் மகிமைப்பட்டார், இத்தனை பேர் வந்தான், இத்தனை பேர் செத்தான். சவ பொட்டி வரப்போ அடக்காராதனைக்கு எத்தனை பேர் வரான்? 1500 பேர் வர்ற வீட்டிலலாம் 100 பேர் வர்றதே கஷ்டம். இப்போ கொரோனா வேற வரப்போகுதுன்றான். வரப்போகுது அப்படி இப்படின்ட்டு கொஞ்சம் அப்படி பரவாயில்ல செய்தி வருது, அந்த செய்தி அடக்கப்படுகிறது, திருப்பி அந்த செய்தி வருது, அலைகள் போல இருக்குது. இந்த திருமணத்துக்கு வர அத்தனை ஜனமும் உங்களுடைய அடக்க ஆராதனைக்கு காணப்படுமான்ற கேள்வி உங்க மனசாட்சி கேட்டு பாருங்க. எனக்கு ஒன்று நடந்தால் இத்தனையும் வருமா? என் துக்கத்தில் இத்தனை பேர் பங்கு கொள்வார்களாம் கேட்டால் இருக்காது, சத்தியமா இருக்காது. எந்த அடக்காராதனையும் 2000 பேர்லாம் கூட்டினதில்லை. அரசியல் தலைவர்கள் தான் அதெல்லாம், இல்லை திரை பிரபல்யங்கள். நம்ம போல பாடுள்ள மனுஷர்களுக்கு நமக்கு எதுக்கு இந்த வீண் ஆடம்பரம்ன்ற? அது ஒரு வீணான ஒரு செலவு தான். அவன் ஒரு வேளை சாப்பிட்டு ஒன்றும் ஆகிட போகிறதில்ல. அந்த மாதிரி ஒருத்தன் சாப்பிட மாட்டான், 1000 பேர் சாப்பிடுவான், 2000 பேர் சாப்பிடுவான். அப்புறம் இந்த திருமணம் கடை கடை வாங்கி பண்ணிட்டாங்கன்னா அதோட அவ்வளோதான். வாழ்நாள் முழுவதும் அதுக்கு இஎம்ஐ கட்டின்னு இருக்கணும் திருமணத்துக்கு. அதில் எல்லா வாழ்க்கையிலாக்கும் வசனம் போட்டு தான் கொடுத்துட்டு போக போகிறான். நம்ம என்ன கடையை வைக்க முடியும்? எதுவும் நம்மளுக்கு ஒன்றும் தேராது. அதில் தேர்றதுக்கு தான் திருமணம் பண்ணுறதாலாம் கிராஸ் கொஸ்டின்லாம் கேட்கக்கூடாது. சொல்லப்படுகிற காரியம் என்ன? தேவனுடைய பாத்திரத்தில் மதுபானம் வரத்தக்கதான விதத்தில் அந்த பெல்ஷதாருடைய விருந்து போலது விருந்து காணப்பட்டுரும். திருமண விருந்தே. யாரை கூப்பிடுறீங்க? எல்லாரையும் கூப்பிடுவான், போதகர்னு ஒட்டி விட்டுருவான் நம்மால். இது வந்து நடைமுறை. கசப்பாக இருக்கும், இல்லை இது வெறுப்பாக இருக்கும், இது எல்லாம் மாதிரிலாம் நடக்குமான்றது அதிர்ச்சியாக இருக்கும். ஆனால் இதுதான் நடைமுறை. எல்லாரையும் கூப்பிடுவாங்க. மெய்யான போதகன் எழுப்பப்பட்ட தலைமைத்துவம் அதுக்கு டிக்கி கொடுத்துருவான் நம்மால். அவங்க இங்கே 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 எங்கேயாவது அது மாட்டிக்கும் வந்து கரெக்டாக. மறைக்கணும்னு இல்லை, அது என்னமோ அவங்களுக்கு அது பிடிக்காது.
திருமணத்தில் பிரபல்யங்கள் வந்து நடத்தணும். அவன் கையை உயர்த்தினா 10 பேர் உயரான், காலை உயர்த்தினா 10 பேர் உழறான். என்ன அந்த மாதிரி பிரபலங்களை கூப்பிட்டாட்டா நமக்கு கொம்புகள் உயர்த்தப்பட்டதை காண்பிக்க முடியும் சமுதாயத்தில். இது விடுதலைக்காக வர்ற ஊழியக்காரன், அபிஷேகம் பண்ணப்பட்ட ஊழியக்காரன், அவ்வளோ பெரிய பெரிய பிரபலியம் காரணம் இல்லை இவர் பின்னாடி. உனக்கு தேவை அபிஷேகம், உன் விடுதலைக்கு தேவை இந்த ஊழியக்காரன், உன்னுடைய ஆர்ப்பரிப்புக்கும் அலங்காரத்துக்கும் உன்னுடைய அட்டகாசத்துக்கும் ஆடம்பரத்துக்கும் தேவை அந்த மாதிரி பொல்லாத மனுஷன் இல்லை. இது திருமணம் தீட்டு ஆகுமா ஆகாதா? மிகையா நல்ல தீர்க்கதரிசி, அவன் அறையப்பட்டான். யாருடைய ராஜ்யசபையில்? யேசபேல் ஆகாப் ராஜாவுடைய ராஜ்யபாரத்தில் இந்த மாதிரி ஒரு அவலட்சணம் நடந்தது. 400 தீர்க்கதரிசிகள் ஜால்ரா போட்டாங்க, ராஜாவே போய் செய்யுங்கன்னு. அவங்களுக்கு வரவேற்பு இருந்தது. அவங்க வந்து ராஜரீக தீர்க்கதரிசிகளாக ராஜ்யசபை அவர்களை பராமரித்து வந்தது. சிங்காசன தலைமைத்துவம் அவர்களை பராமரித்து வந்தது. 4 பேர் ராஜாவுக்கு ஏற்றபடி தாளம் போடுறவங்க. ஒருவன் உண்மையான தீர்க்கதரிசி. அவன் அறையப்பட்டாலும், அவன் எவ்வளவு சிறுமைப்படுத்தப்பட்டாலும் அவன் கர்த்தருடைய தீர்க்கதரிசி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியெல்லாம் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களை தாறுமாறாய் கனவீனப்படுத்தி அது திருமணத்தில் தீட்டா மாறிடும். திருமணத்தை தீட்டா மாறிடும். யோசேபாத்து எவ்வளோ ஆளே கிடைக்கலையா உனக்கு? இது ஆரம்பத்துலேருந்தே துதி சோத்திரம் அல்லேலூயா பிரைஸ் the Lord அப்படின்னு வந்து யுத்த காலம் இருந்தாலும் இப்படிதான். ஏடா பைத்தியமாயா நீ, அவன் வெட்டுறேன் குத்துறேன்னு வந்துன்னு இருக்கான். சோத்திரம் சோத்திரம் சோத்திரம்னா என்ன அர்த்தம்? ஒன்று புரிஞ்சுக்கிறவன் தப்பிச்சான், சப்ஜெக்ட் தெரிஞ்சவனுக்கு புரியும், அவனும் சேர்ந்து சோத்திரம் ஜாயின் பண்ணிக்குவான். தெரியாதவன் அப்படி ஒரு ஈனமான ஒரு சிறுமைப்படுத்தப்பட்ட பெயரை சம்பாதித்த யோசேபாத்து அந்த சிறுமையை கர்த்தர் பெருமையாக மாற பண்ணினார். அந்த சோத்திரத்தினுடைய வல்லமை என்ன, துதியினுடைய கனம் என்ன, அந்த செமையான வழிகளை கர்த்தர் அந்த யுத்த காலத்தில் கூட ஒரு சோத்திரத்தை விடல. அப்படிப்பட்ட ஒரு மகா பெரிய தேவ மனுஷன், கர்த்தருக்கு மகிமை. அந்த யுத்த காலத்தில் என்ன ஆச்சுன்னா, ஒருத்தரோட ஒருத்தன் அடிச்சின்னு செத்து சின்னாபனமாக போயிட்டான். யோசேபாத்துக்கு யுத்தம் செய்யாமலே பரீட்சை எழுதாம பாஸ் ஆன மாதிரி ஆயிடுச்சு. சொன்னா யுத்தம்னு, ஆனால் வந்து சண்டைலாம் வர வைக்கல கர்த்தர். இவனுக்கு ஒரு சேதம் இல்லாமல் எல்லா சுதந்திரத்தையும் கொடுத்தார் அந்த யுத்தத்தில். அவனே வருவான், அவனே கேஸ் போடுவான், அவனே தோப்பான், அவனே நமக்கு அப்பா கட்டு போயின்னே இருப்பான். சில பேர் இது காரணம் சோத்திரம் செய்யும். விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு இது புரியும், தெரியாதவங்க இது மூலம் தெரிஞ்சுக்கலாம். எல்லாம் செஞ்சு எல்லா ஜெய கம்பீரத்தோடு சாட்சி பெற்ற யோசேபாத்து கடைசியில் போய் சகாத இடத்துல போய் சம்மந்தம் பண்ணி திருமணம் தீட்டு.
திருமணம் தீட்டு எப்படி நடக்கும்? என் பையன் என்ன படிச்சிருக்கான், என் பொண்ணு என்ன படிச்சிருக்கா, என் பசங்க என்ன படிச்சிருக்காங்க, அதுக்கு ஈக்குவலான படிப்பு. சந்தோஷம் ஐயா, வரவேற்கிறேன். கால் சைஸ் மாதிரி தான் கல்யாணம் கூட. நீங்கள் அளவு கம்மியான செருப்பு வாங்கினா கடிக்கும். ரொம்ப பெருசாக போயிட்டீங்களாக்கா காலே போவாது, அதை தடிக்க விழுந்துரும். உன்னை கீடான ஜனங்க, உன் ஜீவனுக்கீடான ஜனங்க. வேதம் சொல்லுது, உன்னை கனப்படுத்துகிறதுனுடைய அர்த்தமே தான். ரொம்ப ஹையாகவும் போகக்கூடாது, ரொம்ப லோவாகவும் போகக்கூடாது. நம்ம கீடான ஜனங்க, நம் ஜீவனுக்கீடான ஜனங்க, நம்ம கீடான மனுஷங்க. கர்த்தர் கனப்படுத்துகிறதுன்னு அடையாளம் வசனம் சொல்லுகிறது. இந்த இடத்துல பார்த்தா நம்ம கீடான ஜனமா அது. ராஜபாரம் மட்டும்தான் பார்த்தான் அந்த மனுஷன். நம்ம போல ஒரு ராஜா அவன் கூஜா. ஒன்றும் இல்லாத போச்சா திருமணம், தீட்டுப்பட்டுச்சா திருமணம். அந்த ஒரு திருமணத்தினால இவன் போகக்கூடாது இடத்துக்கெல்லாம் போய் ஐயோ அம்மான்னு அலறி போய் வேஷம் தரித்து போய் வேஷம் தரித்து போய் வீடு வந்து சேர்ந்த பெரிய விஷயமாயிடுச்சு. தப்பிச்சது தம்புரான் புண்ணியம்னு வாங்க. நித்தியகாண்டம் பூர்ணம் ஆயிடுச்சுனாங்க. இவர் போயிட்டு வரத்துக்கே இவ்வளோ பிரச்சனைன்னா அங்கே வாழ்கிறவங்க எப்படி பிரச்சனை இருக்கும்? முற்றிலும் அது தேவனை அறியாத ஒரு குடும்பம். தேவ நாமம் தெரிக்கப்பட்டிருக்குது. தீர்க்கதரிசிகளெல்லாம் சுண்ட விரல வச்சிருக்கேன் நான். நம்மகிட்டே 400 பேர் இருக்கேன். உனக்கு என்ன வேணும் நாங்கள் பார்த்துக்கிறோம். நல்லா செட்டில் ஆகிடுவான் என் பையன், என் பொண்ணு நல்லா செட்டில் ஆகிடும். இப்படி தான் இருக்கும் எல்லாருக்கும். ஒன்றும் கிடையாது, அது பெரிய பிரச்சனையாயிடும். இந்த மாதிரியெல்லாம் திருமணம் ஒன்றதும் இருக்குது. நீ மறுபடியும் விருத்த சேதனம் பண்ணு. அந்த பிள்ளைகளுக்கு விருத்த சேதனம் பண்ணுறதுக்கு யோசுவாவுக்கு ஒரு பக்குவம் இருந்துச்சு பாருங்க. அது பெரிய விஷயம்.